எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது ஆடி பூரம் முடிஞ்சாச்சு, ஆடி பெருக்கு முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்துட்டு வரலட்சுமி விரதம். எல்லா பெண்களுக்கும், தாய்மார்களுக்கும், அதாவது கல்யாணம் ஆன பெண்களுக்கும் சரி, கல்யாணம் ஆகாத பெண்களுக்கும் சரி, ஈவன் சின்ன குழந்தைகள், கன்னியா குழந்தைகளுக்கும், இல்லை சகல சௌபாகியங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவா எல்லாருக்குமே இது ஒரு வரப்பிரசாதமான நாள். ரொம்ப சிறந்த நாள் இது. பெண்களுக்காகவே தனியாக உண்டாக்கப்பட்ட நாள். நவராத்திரி 9 நாள், இது வந்துட்டு ஒரு நாள். ஏன்னா அந்த நவராத்திரி 9 நாளுக்கு ஈடு கொடுத்த நாள் இந்த வரலட்சுமி விரதம். அதாவது இது வந்துட்டு ஒரு நாளைக்கு மகத நாட்டில் வந்துட்டு குறிஞ்சி மாபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்துட்டு சாருமதின்னு ஒரு பொண்ணு. அது வந்துட்டு ரொம்ப நல்ல பொண்ணு. அதாவது நல்ல பொண்ணுன்னா வாயில் சொல்லி முடியாதான். எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் அது கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல், கோச்சுக்காமல், யாரையுமே கடினமான ஒரு வார்த்தைகளை சொல்லாமல் அப்பேற்பட்ட ஒரு நல்ல பொண்ணு. அவங்க வந்து மாமனார் மாமியாரும் சரி, அம்மா அப்பா, அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராக இருந்தாலும் எல்லார்ட்டையுமே அவளை வந்துட்டு யாருமே ஒரு சின்ன தப்பு கூட சொல்ல மாட்டாளாம். அவ்வளவு நல்ல பொண்ணு. பெண் என்றால் எப்படி இருக்கணும் அப்படின்னா அவளை பார்த்தா தான் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவள் வந்துட்டு அவ்வளவு ஒரு சுவாமி பக்தி, பூஜை எல்லாமே அவள் பண்ணிட்டு இருக்கா. அவகிட்ட வந்துட்டு அம்மனே அவளுடைய குணத்தில் லயிச்சு போய், என்னைய வருத்தி நீ என்ன வேண்டி பூஜை பண்ணு, உங்கள் ஆத்துக்கு நான் வரணும்னு வந்து அவ சொன்னாளாம். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பொண்ணு பத்தியால அந்த சாருமதி அப்படிங்கிற பொண்ணு. அந்த மாதிரி விரதம் தான் வரலட்சுமி விரதம். ஏன்னா அவளை கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்த உடனே அந்த பூஜையை பண்ண முடியாமல் போனதுனால அதனால நிறையா பிரச்சனைகள் வந்தது. அதுக்கப்புறமா திரும்பி அந்த பூஜை பண்ண பண்ண அவள் எல்லாருமே சௌகரியம் எல்லாம் வந்து அவள் நன்னா இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மாதிரி முகம் வாங்கி அழகாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்தில் கொஞ்சம் பச்சரிசி, அதுக்கப்புறம் ஒரு எலும்புச்சம்பழம், வெத்தலை பாக்கு, ஒரு 5 ரூபா காயின், ஒரு மஞ்சள் ஜெண்டு குண்டு மஞ்சள், அது எல்லாமே அதில் இல்லாட்டி இந்த மாதிரி குங்குமம் இந்த மாதிரி ஒரு பாக்கெட் கூட அதில் போட்டுக்கலாம். அதை அதில் போட்டுட்டு மஞ்சளை நல்லா தடவின தேங்காயை அதில் அழகாக மாவளை கொத்து வச்சு அந்த கலசத்தில் நீங்கள் வைங்கோ. அந்த தேங்காயிலேயே கூட முகம் ஒரு சில பேர் வரைவா. அப்படி இல்லைன்னா வெறும் தேங்காயில் மஞ்சள் அழகாக குங்குமம் தடவி அழகாக அதில் வச்சுருங்கோ. வரவாளுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிளேட்டோ இல்லை ஒரு டப்பாவோ என்ன மாதிரி ஒன்று வச்சு கொடுக்கணும். ரவிக்க துணி, அதுக்கு திருமங்கல்ய சரடு, குண்டு மஞ்சள், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்துட்டு மருதாணி, இப்போ அது பாக்கெட் விற்கிறத பற்றியால அந்த மாதிரி இதை மருதாணி, சீப்பு, கண்ணாடி, இது எல்லாம் வந்துட்டு மங்கள பொருட்கள் அப்படிம்பா. இது எல்லாமே ஒருத்தர் ஒருத்தருக்கா அழகாக வச்சு கொடுங்க, ரொம்ப விசேஷம். முந்தின நாளே இந்த மாதிரி கலசம் வச்சு அம்மனுடைய முகத்தை அலங்காரம் பண்ணி வச்சு அதை வந்துட்டு வியாழக்கிழமையே அரிசி மாவு ஊற வச்சு அரிசி மாவு கோலம், இழகோலம் அப்படிம்பா, அதை போட்டு வாசலில் மணக்கட்டையில் கோலத்தை போட்டு 2 பேருமா பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா அப்படிங்கிற அம்மா ஆற்றுக்கு வர சொல்லி பாட்டு பாடி 2 பேருமே அழகாக ஆற்றுல அம்மனை கொண்டு வந்து வியாழக்கிழமையே அம்மனை அழைக்கிறதும் அதை கொண்டு வந்து அம்மனை ஆற்றுல வச்சுட்டு மறுநாள் கார்த்தால விரதம் இருந்து அதற்குரிய பூஜை எல்லாம் ஒரு சில பேர் வாத்தியாரை கூப்பிட்டு பூஜை பண்ணுவா, ஒரு சில பேர் அந்த நமகா போற்றி எல்லாம் 108 இருக்கு அம்மன் லக்ஷ்மிக்கு, லக்ஷ்மி துதி எல்லாம் போட்டு அஷ்டோத்திரத்தை சொல்லி அது எல்லாம் நிறைய பூக்கள் எல்லாம் போட்டு அழகாக அவளுக்கு அலங்காரம் பண்ணி அந்த குங்குமத்தாலையும் புஷ்பத்தாலையும் அவளுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடாம இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்படி உடம்பு முடியாதவா பாலோ இல்லை பழமோ மட்டும் எடுத்துக்கிட்டு சாயங்காலம் வரைக்கும் அப்படியே சாப்பிடாம இருந்து மறுநாள் கார்த்தால தான் அவள் விரதத்தை முடிச்சுட்டு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி. முடிஞ்சவா பண்ணுங்கோ, முடியாதவா பரவாயில்லை வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னாக்கா உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இது ஆரம்பிச்சாச்சுன்னா திருப்பியும் அடுத்தடுத்த அடுத்த தலைமுறை பண்ணிக்கிட்டே இருக்கணும்ப்பா. முடிஞ்ச வரைக்கும் இதை நிறுத்தப்படாது. ஏன்னா இது பண்ண பண்ண நல்லது மட்டுமே நடக்கும். நிறுத்தினா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அப்படிம்பா. முதல்ல குலதெய்வத்துக்கு காசு எடுத்து வச்சுட்டு முதல்ல ஆரம்பிக்கிறவா இந்த மாதிரி நன்னா வேணுண்டு உங்கள் குலதெய்வத்தோட துணையோட இதை நீங்கள் ஆரம்பித்து பாருங்க. உங்கள் ஆற்றுல ஒரு பிரச்சனை கூட இல்லாமல் சந்தோஷமாக சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்து சந்தோஷமாக பண்ண.